மேலே இடிக்குமே.
ஓய்
ஏய்
வில் வலிச்சிட்டியா?
போய்
வில் வலிச்சிட்டியா? எலி மேல வில் வலிச்சிட்டியா?
ஏன் என்ன வில்ல வளைச்சிட்டீங்க?
வலிச்சிட்டியா?
வளைச்சிட்டான்.
அங்க பாரு, பாரு, தொங்குது பாரு, தொங்குது பாரு. நான் தான் அண்ணன் மேலே போச்சு இல்லையா?
வில்ல வளையப்பா. என்ன வா, வில்ல வளைச்சிட்டான்.
வளைச்சிட்டன்றா.
என்னால வளைக்க முடியல ஐயா.
எண்ணிக்கடா, நீதான்
ஆ
செல்லு ஒளி போதுடா, செல்லு மேல உள்ள போதுடா அடி.
எண்ணிக்கிறது. யாரவன் வில்ல வலிச்சா?
நல்லா இப்ப வளைக்க முடியல, முடியல, முடியல.
ஏன் வலிக்கல?
ஒண்ணு.
சபையெல்லாம் கும்பிடு.
சபையோர்களே வணக்கம்.
வில்லை தொட்டது தப்பு.
இந்த வில்லை தொட்டது தப்பு.
இந்த வில்லுக்கு ஒரு வணக்கம் வை. அந்த அம்மா, அந்த அம்மனை ஒரு கும்பிடு.
அந்த அம்மாளுக்கு ஒரு கும்பிடு.
கும்பிட்டியா? வில்லை தொட்டது
நீ மாதிரி படிக்காத ஜார் முடிய கஸ்கால அவங்க
இந்த வில்லை தொட்டது
தப்பு.
அம்மா அம்மா பாரு.
பக்கல வேற.
என் கையிலே ஆகல பனிக்கறி தின்ற மாதிரி
ஆமா, எதிர்பார்த்ததே ஒன்னாதான்.
பாக்குற யாரு வளைக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
சொல்ற எழுந்த
ஏய் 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 அடா ஏய் ஏய்
பிளக்கா பையன், அவன் ஒரு பிளக்கா பையன், பிளக்கா பையனை பிளக்கா பையனை சேர்ந்து வளைக்க முடியவில்லை.
ஏய் டேய் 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 இது வைக்கிறியா? தயிர் நீங்களே ஆகல வலிக்கிறா இல்லையா?
என்ன சொன்னானே தெரியலடா ஜெய்.
உட்கார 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 வை.
எங்க மாதிரி ஆட்டுக்கறி தெம்பா தின்னா நாங்க நல்லா வளைக்குவோங்க.
உட்கார கம்முனியா? உட்கார வேணாம், உட்கார கம்முனு.
ஏய் தூத்தம்மன்னு போய் உட்கார்றா.
தோத்துவான்.
சொல்றாப்பா.
மச்சான்
ஏய், வளைக்கிறேன் பாடா.
ஆமா, ஒரே புள்ள புள்ள பையன் அடிச்சுட்டான்.
நானே வில்ல வளைச்சிட்டேன்.
டேய் நீ வாயை திறந்து பசியாக ஆக உன் வாய் திற மரத்துல
ஊருக்கவுண்டர வலிச்சிட்டியா? வில்ல வலிச்சிட்டான்னு
பார்த்த முடியல.
வாங்க.
ஏழு மணி
வில்ல வளைக்கல என்ன தண்டனை?
என்ன தண்டனை?
ஏய், முன்னதான் சொன்னாங்க, வில்லை வளைக்காதவருக்கு பன்னிரண்டு அடி.
தண்டனை என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு காலு அஞ்சா காலு ஆறு காலு ஏழு காலு.
இவர் வீர வீரப்ப மகன்
ஆ எல்டே ஹெல்ப் ஆமா.
இரு
எம்பிள்து எம்பிள்து வீரசாமி.
என்ன தோத்து உனக்கு என்ன வேலைங்க?
ஆ
என் மகனை மெரிச்சிட்டானு கீழே இறங்கிடும் சாணி.
எவனும் பேசக்கூடாது.
எவனும் பேசக்கூடாது.
எங்க மாமா
இல்லை பொண்ணை கட்டி கூடியவன் நானு.
எங்க மாமா வில்ல வளைக்கிறாரு, பொண்ணு எனக்கு.
ஆ சூப்பர்ப்பா மாமன் மச்சானும்.
ஏன்டா ஏன் சூப்பர்ன்றியா?
ஆ நீ வலிக்கிறதா ஓக்குறதா?
எந்திரா நான் வருது பீர்ராலையில தேலி
என்ன அவளுக்கு இல்லை கோயில
வெந்தம் கசம்னு கூட.
சரியா?
வில்லை வளைக்க போகிறேன்.
ஆ
பெண்ணை அதாவது வில்லை வளைத்த உடனே வளைக்கக்கூடிய வேலை பத்திரத்தை என்ன இருக்கணும்?
ஆமாமா, மற்றது எல்லாம் எனக்கு.
கல்யாணம் உனக்கே தான். கல்யாணம் உனக்கு, மற்ற விஷயம் பின்னாடி இருக்கட்டும்.
ஆ ஆமா ஆமா,
கல்யாணம் உனக்கு.
நல்ல உள்ள கசமான
நீங்க எல்லாம் பாக்கிறதுக்கு வந்தவங்க,
சரி ஆகிட்ட தேடி மாமா
அறக்கு
நீங்க எல்லாம் பார்க்கக்கூடியவர்கள்.
வில்லனவை.
அறக்கு மாட்டாது ஐம்பத்தாறு அறுவலம்.
நான் வில்லை வளைக்கக்கூடியவன்.
வளைச்சிடுவாரு எங்க மாமா. என்ன சாதாரணமான ஆளா?
அப்பதான் சொல்லணும். இந்த பேர் சூத்து மீன் கணக்கலாம் இல்லையா? கால்தரம் கால்தரம் ஓமத்துக்கு
பக்கங்க தூங்கிட்டு இருக்கிறாட்டுங்க தான் கேடா
டேய்
அவ ம மது மாதம்மா இல்ல மதம்மா அவ
அவ கீழே விடாது புடிச்சிக்கம்மா. அவ கீழே விடாது புடிச்சிக்க. ஏன்னா இவன் நான் கல்யாணம் பண்ணி போகும்போது இவன் தூங்கினே இருந்தனால இவன் அடிச்சுட்டு போயிடுறேன் நானு.
டேய், வேற எங்க மாமா வில்ல வளைக்கிறத மட்டும்தான் பார்க்கணும்.
நீ அடிக்கிறது அடிக்கிறது. ஆ
அவர் நெஞ்சு பலத்தை பாரு.
சூப்பர் சூப்பர். அதாவது செஞ்சு பாரு குஞ்சு பாலமெல்லாம்.
டேய்
பொம்பு மாட்டுக்கார தலை டேய் கங்கத்தாரா
பாரியா, அங்க பாரியா.
கரெக்டா சி
டேய், அவ பாக்குறது ஒரு பக்கம் தனியாக்குது.
ஆ
அந்த புள்ள தூங்கின்னு கூட எனப்பாக்குமே கண்ணு.
ஆ உன்னவே கண்ணு.
ஆமா, அவ தூங்கின்னு கூட கண்ணு என் பக்கமே இருக்குது.
பாக்குது பாக்குது.
அதுக்கு மோளக்காரன் முறைக்கிறான் அப்படியே.
ஓ
இல்லப்பா, நான் கூட தலை வச்சு பாருங்க. நான் போவோம், அந்த வில்லை வளைப்போம்.
ஆமா.
போகலாம், வில்லை வளைக்கலாம், பாஞ்சாலிய திருமணத்தை செய்து கொண்டு வரலாம் அப்பா என்று உள்ள எனக்கு தோன்றுகிறது.
ஆம் என்றால்
ஆனால் அந்த அம்மையார் என்னை பார்க்கிறார். நான் போகும்போது கண்ணுற்று என்னை பார்க்கிறார். நானும் அவளை பார்க்கிறேன். பார்க்கும் போது என் உள்ளம் எப்படி இருக்கிறது தெரியுமா? பூவையும் திரௌபதியை பார்த்தான்,
போகவும் மனம்
பூவையும் திரௌபதியை பார்த்தான். அங்க போகவும் மனது வல்ல.
சபையை விட்டு போக மனது வரல.
பூலுக்கும் ஆசைப்பட்டு என் மீசை கோணாசைப்பட்டு அங்கேயே நான் சென்றதானால் தப்பாமல் உயிரே போமே.
பட்டாதை போ.
உலகம் போன்ற உத்தமி பாஞ்சாலி என்னை பார்க்கின்றால் பார்த்தால் தந்தைக்கு சமமாக இருக்கிறாய் அப்பா என்று கூட உள்ளத்தில் நினைப்பாரோ என்னவோ தெரியவில்லை.
கல்லை
திரௌபதியை பார்த்தால் அந்த இடத்திற்கு போகவும் எனக்கு மனதே வரலை. அந்த வில்லை வளைக்கலாம் என்று ஆசை என்னமோ தோன்றுகிறது. அவள் முகத்தை பார்க்க பார்க்கும் போது அவளை வளைக்கலாம் அந்த வில்லை, பாஞ்சாலியை திருக்கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணமே எனக்கு தோன்றவில்லை.
ஆனா அந்த பொன் மீது நான் ஆசைப்பட்டால் எவ்வண்ணமாக இருக்கும்? கூழுக்கு ஒரு மனிதன் ஆசைப்பட்டால் அது மீசெல்லாம் ஆகாது விடுமா? கூழுக்கு ஆசைப்பட்டால் மீசை எல்லாம் அதாவது கூழாகும். மீசைக்கு ஆசைப்பட்டால் கூழ் குடிக்காம விட்டுறணும். இல்ல கூழுக்கு ஆசைப்பட்டால் மீசை எடுக்கணும். மீசை ஒட்டி சின்ன பேசக்கூடாது. அப்படி இருக்கின்ற வேளையில் தவறி அந்த வில்லை வளைத்து பாஞ்சாலிய திருக்கல்யாணத்தை செய்து கொள்ளலாம் என்று போனால் தவறி அந்த வில்லை நான் தொட்டதே உண்டானால் தப்பாமல் என் உயிரே அங்கே போகும். இந்த பாஞ்சாலியை நான் நினைப்பதே தவறு.
உறவு என்னன்னு சொல்லிட்டு போ. இரு இரு இருடா டேய். ஆ இருடா டேய்.
ஆனால் கல்யாணம் பண்ணிக்குவன் நான். துரியோதனன் சொல்கிறார், மாமா சகனி மாமா, வில்லை வளைப்பது நீங்களாக இருந்தாலும் நான் நினைச்ச வளைச்சிருவேன். ஏன் வளைக்காமல் விடுறேன்? ஆனா நினைச்சா எப்படி வளைப்பேன்? என்னிடத்தில் குட்டி சித்தான் மந்திரம் இருக்கிறது. மனுஷன் தலையை மான் தலையாக்குவேன், மான் தலையை மனுஷன் தலையாக்குவேன். தொட்டால் எந்த மந்திர சக்தியாலும் அந்த வில்லை நான் வளைக்க முடியும். துரியோதனன் சொல்கிறான், மாமா அந்த வில்லை நீங்கள் வளைத்து விட்டால் மாமா, ஆனா வளைப்பதுதான் உன்னை சேர்ந்ததா இருக்கட்டும், ஆனால் பெண் என்னை சேர்ந்ததா இருக்கட்டும். துரியோதன் கட்டளை. அதற்காக அந்த அவன் சொல்லக்கூடிய முறை எடுத்து நான் பார்த்தால் அந்த பெண் எனக்கு என்ன ஆச்சு தெரியுமா? மகள், மகள் கணக்காட்சி. அப்படி நான் வில்லை வளைப்பது ஆனா இருந்து அவன் திருமணத்தை செய்து கொண்டாலும் உலகோர்களாம் பேசுவார்கள், சகுனி தான் வளைத்தான் கொடுத்தான் அங்கே என்று. ஆனால் ஒரு மகள் கணக்காக இருந்தாலும் வில்லை நான் தொடலாமா? தொடக்கூடாது. நான் வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
சாப்பிட்றேன் வாடா டேய்.
இன்னும் ஆறு களத்துல புலத்துல.